குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துலா ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைவு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் இணைவு. இங்கே சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாருங்க, குருவோட வீட்டில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. அதே போல் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் குரு வக்ரம் பெற்றிருக்கிறாங்க. அப்போது இந்த குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அப்படின்ற ஒரு அமைப்பில் இரண்டு கிரகங்களுமே பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி இரண்டு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு வக்ர நிவர்த்தி. ஏன்னா மூணாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் வக்ரமாக இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு சேஃபர் சைடு இருந்தீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி அடையுது, ஆனால் பரிவர்த்தனையில் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரொம்ப அற்புதமான நகர்வு இது. பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும் அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறார். ரொம்ப நல்ல விஷயம். மாத இறுதியில் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஆறாம் இடத்துல புதன் நீச்சம். புதன் நீச்சமாக இருந்தாலும் உச்சம் பெற்ற சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால நீச்ச பங்கர ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அங்கேயும் புதன் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆனால் அது பிப்ரவரி கடைசியில் நடக்கிறதுனால மார்ச் மாதத்தில் தான் அதுக்குண்டான எஃபர்ட் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய லாபாதிபதி நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் சூரியன். அப்படி ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அது ரிச்சி யோகம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி ராசிக்கு ஐந்தில் இருப்பது, சஞ்சாரம் செய்வது ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஓகே, அதே போல் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம்தான்.
ஸோ இவ்வளவு தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக நகர்வுகள். இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். முதல்ல குடும்ப அமைப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இதற்கு முன்பு குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டைகள், சச்சரவுகள், தகராறுகள், தொந்தரவுகள் எல்லாமே வந்துட்டும் போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த மாதம் இந்த மாதம் குடும்பம் விருத்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதாவது உங்களுடைய குடும்பத்தில் ஒரு புது உறவு உள்ளே வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அட்லீஸ்ட் ஒரு நாய்க்குட்டியாவது வாங்கிட்டு வருவீங்க, நாய்க்குட்டி போடும். மீன் வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அது குட்டி போடும், பூனை குட்டி போடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் குடும்பம் விருத்தி அடைவதற்குண்டான ஒரு வாய்ப்பு, அல்லது ஒரு கெஸ்டாவது வந்து ஒரு நாலு நாள் வீட்டில் தங்கிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. குடும்பத்துக்குள்ள வளர்ச்சிக்கான பல விஷயங்களை செய்வீங்க. குடும்ப வளர்ச்சிக்காக பல விஷயங்களை செய்வீங்க. குடும்பத்தில் ஒரு நபர் வந்து ஒரு நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் ஒரு நல்ல வேலை வாய்ப்போட ஒரு நல்ல குடும்ப தகுதியை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலை அமைப்புகளோட போய் உட்கார போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பம் ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்ல பெயரையும் அந்தஸ்தையும் புகழையும் அடையக்கூடிய அமைப்பில் மாறும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போல் சில நேரங்களில் குடும்ப உறவுகள் எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக எல்லாருமே ஒன்று சேர்ந்து அருகில் இருக்கக்கூடிய அந்த புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவோம். பழனி போகிறதோ, ராமேஸ்வரம் போகிறதோ, உங்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போகிறதோ, இந்த மாதிரி ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் உங்கள் வீடு தேடி உங்கள் வீடு தேடி இந்த புனித ஸ்தலங்களுக்கு உண்டான பிரசாதங்களெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த அமைப்புகளை சொல்லுது. அதே போல் இந்த குடும்ப உறவுகளை கட்டுக்கோப்பாக கொண்டு போகிற விஷயத்தை உங்களுடைய தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் செய்வாங்க. ஒன்றும் குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் குடும்ப உறவுகளை கட்டி கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறதுக்கு என்ன வழி, எப்படி போகணும், என்ன பண்ணணும், என்ன ஏது அந்த டீட்டெயில்ட்ட கொடுப்பாங்க. இல்லைன்னா உங்கள் தந்தை அந்த வேலையை செய்ய போகிறார் அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ நம்மளுக்கு என்ன சார் வேலை? நம்மளுக்கு ஒரு வேலை இல்லை, எல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க, தந்தை பார்த்துக்குவார் குடும்பத்தை. நம்ம அதில் பெருசாக ஒரு மெனக்கெட வேண்டியதில்லை, நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. சில நேரங்கள் இல்லை பல நேரங்களில் குடும்ப பொறுப்பு உங்கள் மேலே விழுந்து ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்புகளெல்லாம் இந்த மாதம் இல்லை, கொஞ்சம் லிபரலாக இருக்கலாம் அப்படிங்கிறது சொல்ல வருது. சரி, பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா பொருளாதாரம் அப்படிங்கிறதும் நல்லாவே இருக்கும், ஒன்றும் தொந்தரவு இல்லை. பரிவர்த்தனை ஆனாலும் சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது, பரிவர்த்தனை இல்லைன்னா குருவினுடைய பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால ரொம்ப பெருசாக ஆசைப்படாமல் இப்படி காசு வரணும், லட்சக்கணக்கில் வரணும், கோடிக்கணக்கில் வரணும் அப்படிங்கிறது இல்லாமல் தினமும் ஒரு சர்டைன் அமௌண்ட் இது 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 அப்படின்னு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சேமிப்புக்கு கொண்டு வர முடியும், நம்மளால் சேமிக்க முடியும், கண்டிப்பாக சேமிக்க முடியும், சேமிச்சிடுவீங்க. ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ வருமானம் சரி, குடும்பமும் சரி, ஒரு சந்தோஷமான நிகழ்வுகளோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
நம்மளுடைய செலவுகளுக்கு மீறி சேமித்தா போதும் அப்படின்னு நினைப்பீங்க. செலவுகளுக்கு மீறி சேமிக்கவும் முடியும். நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழலையும் சொல்லுது. ஸோ ஒரு எல்லாமே பெட்டரான ஒரு சூழல் இருக்குது. அப்போ குடும்பம் ஓகே, வருமானம் ஓகே. அப்போ கணவன் மனைவிக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே தான் கொஞ்சம் செக் வைக்கிறாரு அந்த செவ்வாய். ஏன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த மாத கடைசி வரைக்கும் வக்ரமாக இருக்குது. மாத கடைசியில் தான் வக்ரம் நிவர்த்தி அடையுது. அப்போது மற்ற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உறவு உங்களுக்கு போதுமான அளவு அங்கீகாரத்தை கொடுக்காம போயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லு. சம்பாதிக்கிறீங்க, சந்தோஷமாக எல்லா பக்கம் கூட்டிகிட்டு போயிட்டு வர்றீங்க, எல்லாமே பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணிட்ட அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளை நீங்கள் கேட்க முடியும். அப்போது நீங்கள் என்ன செய்தாலும் அதற்குண்டான அங்கீகாரம் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட கிடைக்காது. சதா நேரமும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத விரும்புவாங்க. உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு விரும்புவாங்க. நீங்கள் செலவு பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. வரம்புக்கு மீறி செலவு ஆகிட்டு இருக்கு, அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நான் கேட்டால் வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த அமைப்புகளுக்குள்ளே வந்துடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதோ இல்லையோ, உங்களுடைய தந்தைக்கு முழு ஆதரவை கொடுக்கும். அவங்க ரெண்டு பேரும் நல்லா திக்காயிடுவாங்க. அவங்களுக்குள்ள ஏதாவது சண்டை சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது நீங்களும் அதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாக மாறிடுது அப்படிங்கிறது சொல்லுது. சரிங்களா? ஓகே. அதே நேரத்தில் உங்களை எந்த ஒரு இடத்துலையுமே உங்களை சுதந்திரமாக செயல்படுறதுக்கு விட மாட்டாங்க வாழ்க்கை துணை. அதுக்காக முயற்சிகளெல்லாம் எடுப்பீங்க, மறைமுகமாக எடுப்பீங்க. மறைமுகமாக தான் சுதந்திரமாக இருக்க முடியும். டைரெக்டாக நோவே அப்படின்ற மாதிரி சுதந்திரமான ஒரு போக்கில் உங்களை விடுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத சொல்லுது வாழ்க்கை துணை அமைப்புகள். சார், இது வாழ்க்கை துணை கட்ட மட்டுமா இருக்கும் அப்படின்னு கேட்டால் பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, பார்ட்னர்ஸும் இதே கதை தான். அப்போது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, பார்ட்னர்ஷிப் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா பார்ட்னருமே வந்து உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க, உங்களுடைய உழைப்புக்கு அங்கே அங்கீகாரம் கிடைக்காது. கொஞ்சம் நேர்ந்து கலந்து கொஞ்சம் அனுசரித்து போகிற மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட டைரெக்டாக அதை வெளிப்படுத்தினாலும் அந்த ஐடியா நம்மளுக்கு கொடுப்பாங்க, இதெல்லாம் பண்ணு நம்மளுக்குன்னு ஒரு வெல்விஷர் இருப்பா இல்லைங்களா, அவங்ககிட்ட போய் அந்த விஷயத்தையெல்லாம் பேசிடுவாங்க. சரிங்களா? அதாவது நம்மகிட்ட இருக்கிற குறைகள் அங்கே வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. அப்போது நம்ம கையில் இருக்கக்கூடிய காசை நம்ம வச்சுக்க கூடாது. அதை உங்கள் தந்தை கிட்டேயோ அல்லது உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய வெல்விஷர்ஸ் கிட்டேயோ கொடுத்து வைக்கலாம். இல்லை பொருளாதார ரீதியான ஐடியாக்கு அவங்க ஐடியாக்களை அவங்ககிட்ட கேட்கலாம். இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியான ஐடியாக்கள் அவங்ககிட்ட இருந்து கேட்டு அதை நீங்கள் செய்யும்போது இன்னும் வருமானத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இது ஒரு நல்ல விஷயமா படுது. சார், பிப்ரவரி மாதம் காதலை பற்றி ஒன்றுமே பேசலை அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி தனியாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் காதல் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தனி வீடியோவாக போடலான்ற ஒரு பிளான் இருக்குது. நிறைய கேட்டுருக்காங்க. பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்க சார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது தான் காதலை சொல்லக்கூடியது. அந்த ஐந்தாம் இடத்துல முதல் பதிமூன்று நாட்களுக்கு சனீஸ்வர பகவான் மட்டும்தான் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி பரிவர்த்தனையில் ஆறாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்துக்கும் தான் பலம் அடையுதே தவிர ஐந்தாம் இடத்துக்கு கூட தொடர்பு ஏற்படலை, ஐந்தாம் அதிபதி கூட தொடர்பு ஏற்படலை. ஸோ அப்படி பார்க்கும்போது காதல் அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் தேடி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லலை. ஆனால் மனசுக்குள்ள ஆழமான ஒரு காதல் அப்படிங்கிறது துலாத்துக்கு இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அதை வெளிப்படுத்துறதுக்கும் தயக்கமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து வெளிப்படுத்திட்டு அதை ஏதாவது நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் உள்ளே இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே இருந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை இல்லாமல் பதிமூணாம் தேதிக்கு முன்னாடியே அதை வெளிப்படுத்துறதுக்குமான வழி இருந்தால் பாருங்கள். ஸோ அதுதான் உங்களுக்கு ஒரு சேஃபர் ஜோன். ஏன்னா பதிமூணாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு பதினோராம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஐந்தாம் இடத்துல வந்து உட்காரக்கூடாது. இப்போ ஐந்தாம் இடத்துல அந்த சூரியன் அமர்றது அப்படிங்கிறது வந்து என்னதான் அது உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் பாதக அதிபதி. அப்போது ஓவராக எக்ஸ்பெக்டேஷன் அங்கே பண்ணும்போது அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழிகளை செஞ்சிருவார். ஆமாம் ஓகே சொல்லிடுவாங்கன்னு ஸ்ட்ராங்காக போய் நின்று சொன்னீங்கன்னாலும் தள்ளி போட்டுருவாங்க, இல்லை ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது முன்னாடியே ஒரு பதினாலாம் தேதிக்கு முன்னாடியே அந்த மாத துவக்கத்திலேயே அதுக்கு உண்டான வேலைகளை செய்யும்போது கரெக்டாக உங்களுக்கு தேடி வரும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் ஓகே சொன்னதுக்கப்புறம் இந்த பதினாலாம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப மறக்க முடியாத ஒரு நாளாக மாறுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. அப்போ காதல் அமைப்புகளில் ஸோ இதுதான் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய, கவனமாக கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்ததாக என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லும்போது உங்களை காட்டிலும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பரிவர்த்தனை நீங்கள் பலமாகறீங்க அல்லது நீங்கள் உச்சமே அடையிறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது. உங்களுக்கு அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ளே அந்த சரியான அந்யோன்யம் அப்படிங்கிறது சமீப காலமாக இல்லாமல் இருந்துட்டு இருக்குது. துலாம் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னென்னா, இந்த பன்னெண்டாம் இடத்து அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறது, உங்களுடைய ராசிக்கு அதிபதி இப்போதைக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று பரிவர்த்தனையில் எட்டாம் இடத்துக்கு போகிறதும் வந்து கொஞ்சம் அந்த அயனசயன போக விஷயங்களில், ஊழல் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்குது. ஒரு திருப்தியற்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, மறுக்கவும் முடியாது உங்களால். ஸோ அதையெல்லாம் கடந்து வர்றதுக்குண்டான ஒரு காலம் வந்தாச்சானா கண்டிப்பாக கடந்து வர்றதுக்குண்டான காலம் வந்தாச்சு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ இனிமேல் கொஞ்சம் உங்களுக்குள்ள அந்த பாசிட்டிவான விஷயங்கள் உண்டாகும் அப்படிங்கிறது சொல்லி இந்த மாதம் அது ஒரு துவக்கமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறது சொல்லுது. உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிற வரைக்கும் உடலில் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு முன்னாடி இருந்த தொந்தரவுகள் கூட அதனுடைய வீரியம் கட்டுப்படுத்தப்படும், கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஒன்பதாம் அதிபதி ஐந்துக்கு வர்றாரு புதனாகப்பட்ட கிரகம். பதினொன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புதன் அங்கே தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் எந்த தொந்தரவுகளும் இல்லை.
மேனேஜபிள் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன் வழிபாடு செய்துட்டு வரணும். கருப்பராயனுக்கு கொஞ்சம் திருநீர் வாங்கி கொடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு முன் அந்த வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப அமோகமான மாதமாக மாறும். நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.